இது வந்து பூச்சி வெரைட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மிளகா ப்ளஸ் வசம்பு இதை வந்துட்டு அரைச்சி ஊற வச்சு இது கூட கோமியத்தில் தெளித்து வச்சுருக்குறேங்க. கோமியத்தில் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. ஈயம் இது பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய், பூசணிக்காய், பப்பாளி,
ம் அப்புறமா என்ன சார்?
பூசணி, பப்பாளி, நாட்டு நாட்டுக்கோழி முட்டை, நாட்டு சர்க்கரை, அதான் வெல்லம், நாட்டு வெல்லம், இவை அனைத்தும் கலந்து மாத கணக்கில் ஊற வைக்கணுங்க.
பப்பாளி ஆ ஆ ம் மாதம் கணக்கில் ஆகுமா அது?
ஆமாங்க.
எத்தனை மாதம்?
இது இதை அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா பயிர் வந்து திரட்சியாக இருக்குங்க. எல்லா பயிருக்குமே இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது மீன் அமிலம் சார். இந்த மீன் அமிலம் டேப் வழியாகவே நாங்கள் வடிகட்டிக்குவோம்.
இதோட நன்மைகள் என்ன, என்னென்ன கலக்குறீங்க?
மீன் அமிலம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் அதிகப்படியான நைட்ரஜன் சத்து கிடைக்குதுங்க. இதில் நைட்ரஜன் சத்து கிடைக்கிறதுனால தழையினுடைய வளர்ச்சி வளர்ச்சிக்கு இது பெரிதும் உதவியாக இருக்குது. pasumai vivashayam சேனலுக்கு வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயிருக்கு தேவையான இடுபொருட்கள் என்னென்ன தயாரிக்கிறோம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம், பூச்சி வெரைட்டி, பஞ்சகாவியம், பூச்சி வெரைட்டி, தேமோர் கரைசல், அக்னி அஸ்திரம், ஐந்திலை கரைசல், ஈயம் கரைசல், இப்படி நான் வந்துட்டு பல பூச்சி அதாவது இடுபொருட்களை நானே தான் சார் தயாரிக்கிறேன். நான் எந்த இடுபொருளும் வெளியில் வாங்க மாட்டேன். நம்மளுடைய இடுபொருள் நானே சுயமாக உற்பத்தி செஞ்சு என்னுடைய வயலுக்கு பயன்படுத்திக்கிறேன். சார் வணக்கம் சார். என் பேர் கலாநிதி. நான் இயற்கை விவசாயம் பதினைஞ்சு ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் விவசாய நிலத்துக்கு தேவையான இடுபொருட்கள் எல்லாமே நானே தான் சார் உற்பத்தி செய்கிறேன். எந்த பொருளும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் வாங்க மாட்டோம். பஞ்சகாவியா, மீன் அமிலம், ஈயம் கரைசல், தேமோர் கரைசல், பூச்சி விரட்டி, இது எல்லாமே நாங்கள் வெளியில் வாங்க மாட்டோம். நானே சுயமாக உற்பத்தி செஞ்சு அதை வந்துட்டு நான் பயன்படுத்திக்கிறேன். என் வயலுக்கு பயன்படுத்துறது போக மற்ற ஃபார்மர் கேட்டாலும் நான் சேலும் பண்ணுறேங்க.
இப்போ நீங்கள் உங்கள் நிலத்துக்கு மருந்து எதுவுமே அடிச்சதே கிடையாது.
ஆஹா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
பூச்சி நோயெல்லாம் சில பேர் எதுலேயும் கண்ட்ரோல் ஆக மருந்து தான் கண்ட்ரோல் ஆகுதுன்றாங்க. நீங்கள் தான் இதுலேயே கண்ட்ரோல் ஆகுதுங்க.
இல்லைங்க சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். அப்படிலாம் இல்லை. அப்படி வந்து நம்ம விவசாயிகளுடைய மனநிலை தான் சார் அப்படி.
மணலை மாற்றி வச்சிருக்கேன்.
ஆமாம், மனநிலை பூச்சி மருந்து அடித்தாதான் சரியாகுன்ற மனநிலை தானே தவிர அதெல்லாம் இல்லைங்க. பூச்சியை விரட்டினா போதும், பூச்சியை கொல்லணுன்ற அவசியமே இல்லைங்க.
விரட்டினா
நம்ம வயலில் பூச்சி நம்மளுடைய தாவரங்களை தாக்காம அவங்கள விரட்டினாலே நமக்கு போதுங்க. இப்போ பூச்சி வெரைட்டி, மீனமிலம், பஞ்சகாவே இது எல்லாமே நானே உற்பத்தி செஞ்சு வச்சுருக்கேன். அதை காமிக்கிறேன்.
என்னென்ன கலக்குறீங்க அந்த விஷயம், அதெல்லாம் என்ன நன்மை அதை சொல்றீங்க சார். நீங்கள் பாச பூச்சி ரொட்டி அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க.
ஆ ஓகே. ஆமாம், இது வந்து பூச்சி வெரைட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மிளகா ப்ளஸ் வசம்பு இதை வந்துட்டு அரைச்சி ஊற வச்சு இது கூட கோமியத்தில் தெளித்து வச்சுருக்குறேங்க. கோமியத்தில் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் நான் வந்து எடுத்து இதை வந்து தயார் பண்ணி வச்சுக்கிறதுனால எப்போ வேணாலும் நான் எடுத்து இதை தெளிச்சிக்கலாம். நான் இதுக்காக போய் கடையில் ஒரு மருந்தை வாங்கணும் போகணுன்ற அவசியமே இல்லைங்க. ஏன்னா இது எல்லாமே நானே உற்பத்தி செஞ்சே வச்சிருக்கிறேன்.
சரி, இது பூச்சி ரொட்டியில் என்ன நன்மை எதுக்கு இதை பயன்படுத்தலாம்?
பூச்சியினுடைய தாக்கம், புழுக்களினுடைய தாக்கம் இது எல்லாமே கற்று கட்டுப்படுத்தும். இது எதுவும் பயிரை தாக்காது. பயிரை தாக்காததுனால நம்மளுக்கு விளைச்சல் கூடுதலா இருக்கும்.
வந்த பிறகு அடிக்கணும், வரத்துக்கு முன்.
வர்றதுக்கு முன்னாடியாவும் அடிக்கலாம். இந்த பூச்சி வெரைட்டி பார்த்தீங்கன்னாக்கா இது டோஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதாவது ஐந்துல கரைசல்னாக்கா பூச்சி வர்றதுக்கு முன்னாடியே அடிக்கலாம். இந்த வசம்பு பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி வந்ததுக்கு அப்புறம் அடிச்சோம்னாக்கா தண்டு துளைப்பான் இந்த மாதிரியான நோய்கள்லாம் இது வந்து கத்திரிக்கு ரொம்ப அவசியன்றதுனால நான் இப்போ தயார் பண்ணி வச்சிருக்கிறேங்க. இது ஈயம். இது பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய், பூசணிக்காய், பப்பாளி,
ம் அப்புறமா என்ன சார்?
பூசணி, பப்பாளி, நாட்டு நாட்டுக்கோழி முட்டை, நாட்டு சர்க்கரை, அதான் வெல்லம், நாட்டு வெல்லம், இவை அனைத்தும் கலந்து மாத கணக்கில் ஊற வைக்கணுங்க.
பப்பாளி பழம். ஆ ஆ ம் மாதம் கணக்கில் ஆகுமா அது?
ஆமாங்க, ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி ஊற வச்சோம்னா இதனுடைய எஃபெக்ட் செமையாக இருக்குங்க.
எத்தனை மாதம் ஆகும் சார்? இது எதுக்கு பயன்படுத்தி எப்படி அடிக்கணும் சார்?
இதை வந்து நீர் வழியில பத்து லிட்டருக்கு இரநூறு எம்எல் இது இதை அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா பயிர் வந்து திரட்சியா இருக்குங்க. எல்லா பயிருக்குமே இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து காய்கறி வகைகளுக்குமே த செய்யலாங்க. வாழைப்பழமா இருந்த வாழைப்பழத்துல நம்ம தார்லேயே அடிப்போம். தார்ல பூவை பறிச்சுட்டு பூவை வெ வெட்டினதுக்கு அப்புறம் அதை வந்துட்டு நாங்க அதிலே தெளிப்போங்க. இதனால என்ன ஆகும்னா வாழைப்பழம் வந்து நல்ல திரட்சியா உருட்டாவும் சுவையாவும் இருக்குங்க. இது மீன் அமிலம். இது மீன் அமிலம் சார். இந்த மீன் அமிலம் டேப் வழியாவே நாங்கள் வடிகட்டிக்குவோம்.
இதோட நன்மைகள் என்ன, என்னென்ன கலக்கணும்,
மீன் அமிலம் பார்த்தீங்கன்னாக்கா இதுல அதிகப்படியான நைட்ரஜன் சத்து கிடைக்குதுங்க. இதுல நைட்ரஜன் சத்து கிடைக்கிறதுனால தழையினுடைய வளர்ச்சி வளர்ச்சிக்கு இது பெரிதும் உதவியா இருக்குது.
எப்படி மீன் நம்ம எப்படி தயார் பண்ணுறதுன்னு சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
மீன் அமிலம் வந்துட்டு மீன் ஒரு பத்து கிலோன்னா வேஸ்ட் ஒரு பன்னெண்டு கிலோ, அதாவது வெல்லம், சாரி வே மீனுடைய வேஸ்ட்டு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நல்ல மீனையே வாங்கி போடுங்க, அதுல தான் வந்துட்டு நிறைய பொருள் வந்துட்டு அழுகி தேவையான லிக்யூடு வந்துட்டு அமிலம் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாம ஏன் அதில் போய் காஸ்ட் அதிகமாக செலவு பண்ணோம்? இப்போ பத்து கிலோ மீன் வாங்கணும்னாக்கா அது ஆயிரம் ரூபாய் வந்துடும். ஆனால் மீனுடைய வேஸ்ட்டே போதும், மீனுடைய குடல், தலைப்பகுதி, வால் பகுதி, முள் இதுவே போதும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்துங்க. அந்த மீனுடைய வேஸ்ட்டை எடுத்து அதுக்கு நிகராக அதுக்கு ஒரு பத்து கிலோன்னா பத்து கிலோ பன்னெண்டு கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வேஸ்ட் வெல்லம் மொலாசஸ் அந்த மாதிரி அதில் சேர்த்து அது வந்து ஒரு முப்பது நாளுக்கு பிறகு அதை வந்துட்டு அப்பப்போ கலக்கிலாம் விட தேவையில்ல, திறந்து பூச்சி பிடிக்காம பார்த்துட்டா மட்டும் போதும். அதை லிக்விட் ஆகிற, அதாவது நீர்த்து போகிற தன்மைக்கு இருந்ததுனாக்கா அதை இந்த டேப் வழியாகவே வடிகட்டிக்குவாங்க. வடிகட்டி நான் அதை பயிருக்கு பயன்படுத்திக்குவேன்.
ஃபார்மர் கேட்டாலும் மற்ற ஃபார்மருங்க கேட்டாங்கனாக்கா லிட்ரு இரநூறுவான்னு கொடுக்குறேங்க. பஞ்சகாவியா பார்த்தீங்கன்னாக்கா வாழையில் உள்ளே இருக்குது, அது நம்ம பார்க்காம வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்டே கிடைக்கக்கூடிய மாடு நம்மகிட்டே இருக்குது. பால், தயிர், நெய், கோமியம், சாணம், இந்த அஞ்சு பொருளை வச்சு செய்கிறதாங்க பஞ்சகாவியம். அதிலே நம்ம உற்பத்தி செஞ்சு நம்ம வயலுக்கும் பயன்படுத்திக்கிறோம். பயன்படுத்துனது போக பயன்பாட்டுக்கு போக மீதி இருந்ததுனாக்கா வெளியில் ஃபார்மர் கேட்டாலும் கொடுக்குறாங்க. பஞ்சகாவியா லிட்டரு நூறுரூவான்னு கொடுக்குறோம்.
சரிங்க சார். இப்போ இந்த உய- இயற்கை உரங்கள்லாம் வந்து இந்த நேரத்துக்கு தான் அந்த பயிருக்கு தெளிக்கணும், எதனா கால சூழ்நிலை எதனா இருக்கா?
ஆமாம் சார், அப்படி தான் சார் இருக்குது. ஏன்னா ஒரு பதினஞ்சு நாள் அந்த இடைவெளியில் தெளிச்சா நல்லாயிருக்கும். ஏழு நாள்லேருந்து பதினஞ்சு நாள் இடைவெளி. அதே மாதிரி காய்ப்பு திறன் அதிகமானதுக்கு அப்புறமோ பூக்கும் திறன் அதிகமானதுக்கு அப்புறமோ பஞ்சகாவியை தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நேரத்தில் மீனமிலம், தேமோர் கரைசல், பூக்கும் தருணத்தில் தேமோர் கரைசல் தான் கொடுக்கணும். ஆ அதாவது அது பூக்கும் திறனில் கொடுத்தோம்னா பூ பூக்கும் திறன் அதிகமாகுங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே அதை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா காய்ப்புக்கு தேவையான பூ பூக்குது இல்லைங்களா, அந்த பூ வந்து அதிகமாக பூக்கும். ஒரு ஒரு செடியில் வந்து ஒரு முப்பது பூ நாற்பது பூ பூக்குது கத்திரிக்காய் அப்படின்னா கூடுதலாக இருபது பூ பூக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வைரஸ் பிரச்சனை இருக்காது. செடி வந்துட்டு காய்ப்பு திறன் இல்லாமல் மலட்டுத்தன்மை மாதிரி இருக்கும் கத்திரி செடி. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தேமோர் கரைசல் அடிக்கிறதுனால அந்த பிரச்சனை நமக்கு வராது, செடி திடனாக இருக்கும். விரட்டம் நம்ம பூச்சை விரட்டுறோம்.
விரட்டு விரட்டுறதுக்கான வழிகள் எல்லாம் நீங்கள் பண்ணுறத விரட்டுறதுக்கான வழிகள் தான் பண்ணுறீங்க, கொல்லலை நீங்கள்.
ஆமாம், அதை தான் சார் சார் ஆமாம், நம்ம ஆஹா பூச்சியை நம்ம கொல்லலைங்க, எந்த பூச்சியும் நம்ம அழிக்கலை. பூச்சி விரட்டியாக தான் நம்ம செயல்படுறோம். பூச்சி வந்து நொச்சை நொணா அந்த மாதிரி நம்ம கொல்லியில் வந்து ஒட்டுகையில் முத்துக்கொட்டைலாம் வச்சிருக்கிறதுனால அதை போய் சாப்பிட்டுட்டு அவங்க உயிர் வாழ்ந்துக்குவாங்க. அப்படி எடைய போயிடுங்க. நம்மளுடைய மெயின் கிராப்பை அது தாக்கக்கூடாது, அதுதான் நமக்கு தேவை. நாம் எந்த பயிருக்கும் நம்ம நம்ம எந்த பூச்சிக்கும் நாம் தீங்கு விளைவிக்கல, நம்மளை தாக்காத இருந்தாங்கன்னா போதும், அவ்வளோதாங்க.
சரி.